ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க என் தம்பி, இங்கே வாங்க, இங்கே இருக்காங்க. என் தம்பிக்கு மொட்டை அடிச்சு காது குத்திருக்கோம். நம்ம காது குத்து ஃபங்க்ஷன் வச்சோம். அது அப்புறமா புயல் வந்துச்சு. எப்படியோ நாங்கள் போய் காது குத்திட்டு வந்துட்டோம். என் தம்பி வந்து ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லும் போது கூப்பிடலன்னு சொல்லிட்டு அவன் கோச்சிக்கிட்டு ஏஞ்சி போயிட்டான். nivar புயல் 24th அன்னைக்கு கடலூரில் இப்படி தான் இருந்தது. லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்தது, ஆனால் காற்றடிக்கலை.
இல்லை இல்லை சார், ஒன்றும் கிடையாது. நானும் என் மிஸ்ஸஸ், ரெண்டு பசங்க, என் மாமியார், என் மச்சான், அவ்வளோதான் சார்.
25th அன்னைக்கு காற்று கொஞ்சம் அதிகமாக இருந்தது, ஆனால் மழை அதிகமாக இருந்தது. இந்த அடிக்கிற காற்றுல எங்கள் வீட்டில் ஒரு தென்னை மரம் விழுந்துச்சு. அந்த தென்னை மரத்துலேருந்து நாங்கள் சோறு எடுத்து சாப்பிட்டோம். இது உள்ளே தான் அது இருக்கும். பாருங்க, நம்ம தென்னை மரத்தில் இருக்க வாழை மாதிரியே இருக்கு. இதை நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா இளநீ தேங்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஆனால் இது பேப்பர் மாதிரி இருக்கும். 26th அன்னைக்கு மழைலாம் எதுவும் இல்லை, வெயில் அடிச்சுது. நாங்கள் காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம்.
தலை சீவலாம், தலை சீவிட்டு வேறு ட்ரெஸ் போட்டுக்கின்னு.
போடுவாங்க மித்ரானுக்கு.
திருவந்திபுரம் கோயிலில் நாங்கள் காது குத்து ஃபங்க்ஷன் பண்ணோம்.
மித்ரன் மித்ரன்.
முத்துக்குட்டி.
மித்ரான் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
ம்.
ம்.
ஃபோட்டோ எடு. நீ வீடியோ எடு, நீ ஃபோட்டோ எடு.
ம்.
நான் ரெண்டுமே எடுக்கிறேன்.
நீ போட்டோ எடு, அவன் ஜெயந்தி வீடியோ எடு.
நான் ரெண்டுமே எடுக்கிறேன்.
KavishMithu
என் தம்பி வந்து மொட்டை அடிக்கும் போது அழலை, ஆனால் காது குத்தும் போது கொஞ்சம் அழதான். இது வந்து எங்கள் தாச்சி மாமா மாமி. கொஞ்ச நேரம் உம்முன்னு இருந்தான், அப்புறம் சரியாயிட்டான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கீழே பெல் பட்டன் அழுத்துங்க. பாய்.